நேத்து மாநாடு முடியுதுன்னா இன்னைக்கு போராட்டத்துல இறங்கி வந்துட்டு நாம் தமிழர் கட்சியினர் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இடத்துல நீங்க வந்துட்டு அனகாபுத்தூர்ல மக்கள் எல்லாத்தையும் அப்புறப்படுத்துறாங்க. மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி இது நடந்தது. அப்பொழுது அண்ணன் வந்துட்டு அதை தடுத்து நிறுத்தினார். அண்ணன் நேரடியா வந்து போராட்ட களத்துல வந்து தடுத்து நிறுத்தினார். இப்ப மாநாடு நடக்கிற இந்த காலகட்டத்தை வைத்துக்கொண்டு அவர்கள் வந்துட்டு அந்த மக்களை காலி பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி திட்டமிட்டு அதை வந்துட்டு கொண்டு போய் நடத்துறாங்க. முத்துராமலிங்க தேவரை ஒரு தேவர்களுக்கு குறியீடாகவும், இமானுவேல் சேகரனை வந்துட்டு நீங்க ஒரு சாதியினுடைய குறியீடாக வைத்துக்கொண்டு இவர்கள் இரண்டு பேரும் சாதியினராக அடித்து கொண்டு இருக்க வேண்டும், அவர்கள் சிந்தக்கூடிய ரத்தத்தில் நீங்கள் நக்கி பிழைக்கும் ஓநாய்களாக இருக்க வேண்டும்ங்கிறத நீங்க நினைக்கிறீங்க. இவர்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து விட்டால்
காளிமுத்து அவர்களுடைய புகைப்படங்கள் இருந்ததா பார்க்க முடிச்சு. பிரபாகரன் அவர்களை தூக்கிலிடணும்னு சொன்னவர் அவங்க. இப்போ தமிழ் போ தமிழ் போராளிகள் அந்த பட்டியலில் வந்து சீமான் அவர்களை மாமனார் அப்படிங்கிறதுனாலே அந்த பட்டியலில் வைக்கப்பட்டிருக்குதா?
பாஜக கொண்டு வந்த இந்த திட்டத்தை நாங்கள் எதிர்த்து தடுத்து நிறுத்திவிட்டோம் அப்படின்னு ஒரு திட்டத்தை சொல்லுங்க. நீட்டை உங்களால் எதிர்க்க முடியும், உங்களால் எதிர்க்க அதை நிறுத்தவே முடியாதுன்னு தெரியும், ஆனா போராடுவீங்க இல்லையா? ஆனா உங்களால் நிறுத்த முடிஞ்ச விஷயம் எதுன்னு பாத்தீங்கன்னா எட்டு வழிச்சாலையோ பரந்தூர் விமான நிலையமோ இல்லை இங்க இருக்கக்கூடிய அதானி துறைமுகமோ இது எல்லாத்தையும் உங்களால் நிறுத்த முடியும். ஆனா ஏன் அதுக்காக எதிராக போராடவே மாட்டீங்க? அண்ணன் தான் வந்துட்டு இதெல்லாம் முதல் முறையாக ஒவ்வொரு ஒரு அரசியல் தலைவராக இருந்து கட்சிக்கு பின்னாடி கூட்டணிக்கு எவ்வளவு பேரம் பேசப்படுதுங்கிறத உடைச்சு பேசுறத அண்ணன் தான் பேசிக் கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு ஒரு கட்சியை நீங்க வந்துட்டு ஒரு ஓரளவுக்கு அஞ்சு சதவீதம் நாலு சதவீதம் வச்சிருக்கிற கட்சிக்கெல்லாம் எவ்வளவு கோடிகள் வந்துட்டு பேரம் பேசப்படுது அப்படிங்கறத அண்ணன் தான் உடைச்சு பேசுறாரு. அதை நோக்கிய பார்வையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னாக்க இந்த திரைமறைவில் நடக்கக்கூடிய பேரங்கள் தான் அரசியல்ங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும். தலைவர்களாக இருந்து கொண்டவர்கள் பேசுறவர்கள் நீங்க எனக்கு இந்த இடத்த விட்டு கொடு அந்த இடத்த விட்டு கொடுங்கிறதெல்லாம் பேச்சுவார்த்தை நடைபெறுதுங்கிறது உங்களுக்கு புரியும். அப்பதான் நாம் தமிழர் கட்சி ஏன் மற்ற கட்சிகள் யாரும் வேட்பாளர் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வேட்பாளர் அறிவிச்சுட்டு போறோங்கிறது உங்களுக்கு புரியும். வகுப்பு சட்டத்தை நோக்கிய எதிர்ப்பை இங்க திமுக ஒருபோதும் அதிகமாக பதிவு செய்யவில்லை அப்படிங்கிறதையும் நம்ம சொல்றோம். வகுப்புவாரி சட்டம் வரும்போது அதற்குண்டான போராட்டங்களை இங்க திமுக வலுவாக எடுக்கல, அதை நோக்கிய சட்ட போராட்டங்களை வலுவாக எடுக்கல, நாடாளுமன்றத்துக்குள்ள வந்துட்டு அவர்கள் போய் அதை போராட்டகளமாக அதை மாற்றவில்லை. தமிழ்நாடு அரசுங்கிறது என்ன? அது ஒரு நிறுவனம், அது திமுக கிடையாது, அது ஸ்டாலின் கிடையாது, அது ஆராசா கிடையாது, அது ஒரு நிறுவனம். அந்த அரசு ஏன் வழக்கு தொடுக்கவில்லைங்கிறது தான் கேள்வி. அரசு வழக்கு தொடுத்திருக்கணுமா இல்லையா?
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். Seven two double zero zero four zero six one nine.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு நாம் தமிழர் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் மருத்துவர் கார்த்திகேயன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய தமிழர் இணைய எழுச்சி மாநாடு கோவையில் நடந்தது. வழக்கமாக நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டம்னாலே நிகழ்ச்சினாலே ஒரு கூட்டம், அது தெருமுனைய கூட்டமாக இருக்கட்டும், ஒரு ச ஒரு பொதுக்கூட்டமாக இருக்கட்டும், ஒரு மிகப்பெரிய உள்ள அணிதிரட்டல் இருக்கும். இப்போ இந்த கோவை மாநாட்டில் வழக்கமாக இருக்கிறதை விட நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த கூட்டத்தில் கூட்டம் குறைவாகவும் சில சில காலி சேர்களில் புகைப்படங்கள்லாம் எடுத்து போகிறதெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. என்ன இந்த மாநாடு எப்படி நடந்துச்சு?
மாநாடு நாங்கள் எதிர்பார்த்ததை விட மிகச்சிறப்பாக இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனாக்க மற்ற கட்சிகள்லாம் வந்துட்டு மாநாடு நடக்குதுனாக்கா நீங்கள் காலிச்சார்களை எல்லாம் பார்க்க முடியும். ஆனால் நேற்று அந்த மே பதினெட்டு நடந்த மாநாட்டை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா முழுக்க நாங்கள் போட்டிருந்த இருக்கைகள் நிரம்பி அதை தாண்டி இருபுறங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மக்கள் நின்று கொண்டு பார்த்து, நாற்காலிகளுக்கெல்லாம் பின்னாடி கூட வந்துட்டு மக்கள் நின்று கொண்டு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அண்ணா காலத்துல எல்லாம் நீங்க வந்துட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க, மக்கள்லாம் வந்துட்டு சார சாரையா கூடி வந்துட்டு தரையில உட்காந்து அண்ணா பேசுறதெல்லாம் கேட்டு போறாங்க அப்படிங்கிற மாதிரி. அதுபோல நீங்க நாம் தமிழர் கட்சி மாநாட்டில் மட்டும்தான் இதை பார்க்க முடியுங்கிற மாதிரி நாற்காலிகள்லாம் நிரம்பின பிறகு பெண்கள் தாய்மார்கள்லாம் வந்துட்டு முன் வரிசையில தரையில உட்காந்துருந்தாங்க. இத்தனைக்கும் மழை பெஞ்சு தரையெல்லாம் ஈரமாகி மொத்தமா வந்துட்டு இதாக இருந்த இடம். அந்த இடத்துல வந்துட்டு அத்தனை பேரும் குழந்தைங்களோட வந்து உட்காந்து அண்ணனோட பேச்சை கேட்டு போற அளவுக்கு வந்துட்டு மாநாடு மிகச்சிறப்பாக இருந்துச்சு. கூட்டம் குறைவா இருந்துச்சுன்னு முத நாள் எடுத்த வீடியோஸ் எல்லாம் போட்டு, காலி நாற்காலிகள்லாம் போட்டோன்னு எடுத்த வீடியோஸ் எல்லாம் போட்டு அதெல்லாம் அவங்க பரப்புறாங்கனாக்கா அதுவும் நாம் தமிழ் கட்சிக்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய விளம்பரமாகத்தான் இருக்கும்.
ம் இப்போ இன்னொன்று என்ன, வழக்கமாக சீமான் அவர்களுடைய பேச்சு மாநாடுகளை பார்க்கும்போது ஒரு ஏதோ ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தும். அப்படி ஒரு இப்போ இந்த பேச்சில் வந்து ஒரு அதிரடியான பேச்சுகள் இல்லை, வழக்கமான பேச்சை விட ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குங்கல்ல. ஏன்னா அடுத்தடுத்து இப்போ ஒரு பாமக மாநாடு அது பற்றி ஒரு டிஸ்கஷன் ஆச்சு. இப்போ தமிழக வெற்றிகள்னா அந்த மாநாட்டை பற்றி ஒரு டிஸ்கஷன் ஆச்சு. ஒரு பெரிய அளவிலான தாக்கத்தை இந்த முறை நாம் தமிழர் கட்சியுடைய மாநாடு ஏற்படுத்தலையோ?
மாநாடு மிகச் சிறப்பாக இருந்துச்சு. அண்ணனுடைய பேச்சு இன்னும் சொல்லப்போனா மற்ற இடங்களை விட சிறப்பாகவே இருந்துச்சு. ஒரு விஷயத்தை ஊடகங்கள் முடிவு பண்ணி வச்சிருக்குது. நாம் தமிழர் கட்சியை புறக்கணிப்பது அப்படிங்கிறத வந்துட்டு ஊடகங்கள் முடிவு செஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஒரு ஒரு பைட்டுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் காணொலியாக போட்டுட்டு கடந்து போவாங்களே தவிர மாநாடு எப்படி நடக்குது, என்ன பண்றாங்க, மற்ற மாநாடுகளோடு ஒப்பிடும்போது நாம் தமிழர் கட்சி மாநாடு எப்படி இருந்துச்சு, இது எதையும் காமிக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னாக்க இங்க ஒழுங்கினங்கள் இருக்காது. பைக் எடுத்துட்டு குறுக்க குறுக்க ஓடுறது, அங்க இருந்துட்டு இது பண்றது, வீலிங் பண்றது, எடுத்துட்டு கெட்ட வார்த்தைகளை திட்டி கொண்டு போறது, மற்ற கட்சியினரை வசைபாடுறது, குடிபோதையில உருண்டு கீழே கிடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே இருக்காது. அப்ப மீடியாக்களால இது எதையுமே காட்ட முடியாது. நாம் தமிழர் கட்சி மாநாட்டை பொறுத்த வரைக்கும் ஒழுங்காக சாறை சாறையாக வந்து கூட்டங்கள், நீங்க உள்ள திறந்தீங்கன்னா கதவு திறந்தோன்னு ஓடிட்டு கதவெல்லாம் உடைச்சிட்டு ஓடுறாங்கல்ல, அது போன்ற நிகழ்வுகள் இங்க நடக்காது. நாற்காலியை தூக்காத கீழே வைங்கிறதெல்லாம் இங்க இருக்காது. அப்ப இந்த ஒழுங்கீனங்கள் எதையும் உங்களால காமிக்கவே முடியாது. அப்படிங்கும்போது நாம் தமிழ் கட்சி மாநாட்டை காமிச்சால் நீங்க வந்துட்டு அவர்கள் எவ்வளவு ராணுவ கட்டுப்பாட்டுல இருக்காங்கிறத நீங்க காமிச்சாகணும். அப்ப அதை காமிக்கிறதுக்கு மனமில்லாத ஊடகங்கள் என்ன பண்ணும்னா அதை புறக்கணிச்சுட்டு போயிடும். ஒரு நிமிஷம் மாநாடு நடத்துனாங்கப்பா இவங்களோ அப்படிங்கிற மாதிரி காமிச்சிட்டு போகுமே தவிர உண்மையில் என்ன நடந்ததுங்கிறது ஊடகங்கள் காமிக்காது, நாம தான் எடுத்து சொல்லணும்.
ம். ம். இப்போ இன்னொன்று, நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கமாக ரெண்டு சட்டமன்ற தேர்தல், ரெண்டு நாடாளுமன்ற தேர்தல்களில் தனிச்சு நின்றீங்க. இந்த முறையும் நாம் தமிழர் கட்சி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தனிச்சு தான் போட்டியிடும் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. இப்போ ஒரு கூட்டணிகள் இல்லாமல், அதில் சீமான் அவர்களே சொல்கிறாங்க, கூட்டணி இல்லாமல் கூட்டணி இல்லாமல் எப்படி வெற்றி பெறுவீங்க, கொள்கை இல்லாமல் எப்படி வெற்றி பெறுவீங்க அப்படின்லாம் கேட்குறாங்க. பட் ஒரு தேர்தல் அரசியலில் ஒரு கூட்டணிங்கிறது முக்கியமானது இல்லையா? நாம் தமிழர் கட்சி ஒரு பெரிய கனவுகள் வச்சிருக்கீங்க, பெரிய லட்சியங்கள் வச்சிருக்கீங்க. ஆனால் ஒரு சட்டமன்றத்தில் இதை பேசினால்தானே அது மக்களுக்கானதா போய் நிற்கும்.
நீங்க ஒரு விஷயத்தை எடுத்து பாருங்க, இப்போ வரைக்கும் கூட்டணியில் இருந்து வென்று கொள்கையோடு இருந்த நான் அப்படியே பெருசா நான் வந்துட்டு இங்க மக்களுக்காக செய்ய போறேன்னு நின்ன மக்கள்லாம் கூட்டணியோடு போய் சேர்ந்த தலைவர்கள் யாராவது ஒருத்தர் சட்டமன்றத்துல அந்த மக்களுக்காக பேசுறாங்களாங்கிறத நீங்க எடுத்து பாருங்க. அவர்கள் சாதித்தது என்னங்கிறத கேட்கிறோம். ஆஹ் அண்ணன் வேல்முருகன் போறாரு, பேசுறாரு, வெளில அவரை தூக்கி துரத்துறாங்க. துரத்திட்டு வெளில வந்து பிரஸ் மீட்ல என்ன சொல்றாருன்னா, எனக்கு எதுவுமே செய்ய மாட்டாங்க, என் சட்டமன்ற தொகுதிக்கு எதுவுமே பண்ண மாட்டாங்கிற. ஏன்னா அவர் திமுகவினுடைய ஒரு சின்னத்துல நின்று திமுகவினுடைய உறுப்பினரா இருக்கிறார். அதனால அவரால் எதுவுமே பண்ண முடியாது. கூட்டணிக்குள் நீங்கள் போனால் கரைந்துதான் போகணுமே தவிர உங்களால் உரிமைகளை ஒருபோதும் பெற்றுக் கொடுக்க முடியாது. நாம் தமிழ் கட்சி இன்னைக்கு வரைக்கும் நீங்க சொல்றதுல ஒரு தொகுதி கூட ஜெயிக்காத கட்சியாக கூட இருக்கலாம், ஆனால் சாதித்து கொண்டு இருக்கிறது. இங்க ஒவ்வொரு இடத்துலையும் வந்துட்டு போராட்டங்களை நிறுத்தி, இங்க எட்டு வழிச்சாலையை நிறுத்துவோம்னா நாங்க நிறுத்தி காட்டுவோம், பரந்தூர் விமான நிலையத்தை நிறுத்துவோம்னா நிறுத்தி காட்டுவோம். இன்னைக்கு கூட ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்குது. நீங்க மற்ற கட்சியெல்லாம் மாநாடை முடிச்சுட்டாக்கா அடுத்த ஒரு மாசத்துக்கு வந்துட்டு கட கடப்புல போட்டுருவாங்க எல்லாத்தையும். நேத்து மாநாடு முடியுதுன்னா இன்னைக்கு போராட்டத்துல இறங்கி வந்துட்டு நாம் தமிழ் கட்சியினர் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இடத்துல நீங்க வந்துட்டு அனகாபுத்தூர்ல மக்கள் எல்லாத்தையும் அப்புறப்படுத்துறாங்க. அரசாங்கம் வந்துட்டு அதுவும் குறிப்பாக இங்க மாநாடு நடக்குது அப்படிங்கிறதை புரிந்து கொண்ட, ஏன்னா இது முதல் முறை நடந்தது, இதுக்கு முன்னாடி வந்துட்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி இது நடந்தது. அப்பொழுது அண்ணன் வந்துட்டு அதை தடுத்து நிறுத்தினார். அண்ணன் நேரடியாக வந்து போராட்ட காலத்துல வந்து தடுத்து நிறுத்தினார். இப்ப மாநாடு நடக்கிற இந்த காலகட்டத்தை வைத்துக்கொண்டு அவர்கள் வந்துட்டு அந்த மக்களை காலி பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி திட்டமிட்டு அதை வந்துட்டு கொண்டு போய் நடத்துறாங்க. மாநாடு முடிந்து வந்த முதல் நாள் அடுத்த நாள் வந்துட்டு களத்தில் இறங்கி நாம் தமிழ் கட்சியினர் போராடி கொண்டிருக்கிறார்கள். நாளைக்கு அண்ணனும் அதை இடிக்க போறாங்கிறது வந்துட்டு உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. நாளைக்கு அண்ணனே நேரடியா வந்து அந்த களத்துல நின்று அந்த போராட்டத்தை நடத்தி தடுத்து நிறுத்துவார். அப்படியாக ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இல்லைன்னு நீங்க யாரை சொல்றீங்களோ அவங்க தான் இங்க நின்று மக்களுக்காக போராடி அந்த மக்களுக்கு உண்டான வெற்றியை பெற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள் தவிர, இதை நாங்க எம்எல்ஏவா இருந்து செஞ்சிருக்க முடியுமான்னு கேட்டா நிச்சயமா செஞ்சிருக்க முடியாது. ஒரு எம்எல்ஏ இருந்திருந்தா கூட அதை செஞ்சிருக்க முடியாது. திமுக எம்எல்ஏ என்ன பண்றாருங்கிற கேள்வி வந்துருது.
அப்போ நாம் தமிழர் கட்சி ஒரு இயக்கம் மட்டும் இல்லைல்ல, ஒரு அரசியல் கட்சியா வருமோ ஆட்சி அதிகாரம், அதிகாரம்ங்கிறது ஒரு முக்கியமான ஒண்ணு இல்லை. அப்ப அதிகாரத்தை நோக்கி மிக அதிகமாக பேசக்கூடிய தலைவராக சீமான் அவர்கள் தான் இருக்கும்போது அந்த அதிகாரத்தின் முக்கியத்துவம் அந்த இடத்த நோக்கி போகணும்ல.
அதிகாரத்தை நோக்கி தாங்க நாங்க போறோம். நீங்க இந்த இருபத்தி ஆறு தேர்தலில் நீங்க பாப்பீங்க எங்களுக்கு எத்தனை இடங்கள் வெற்றியை கொடுக்கிறது அப்படிங்கறத நீங்க பாப்பீங்க, எவ்வளவு பெரிய வளர்ச்சியை மக்கள் எங்களுக்கு கொடுக்குறாங்கிறத நீங்க பாப்பீங்க.
எங்கிருந்து அந்த அதிகாரம் வரும் அப்படின்னா, இன்னொருவருக்கு அடியில் நின்று கொண்டு அந்த நிழலில் வரும்போது உங்களுக்கு அதிகாரம் வராது. உங்களால் அந்த அதிகாரத்தை பெறவே முடியாது. நீங்க திமுக கூட்டணியிலையோ அதிமுக கூட்டணியிலையோ போய் சேர்ந்துட்டீங்கன்னா அந்த தலைமை என்ன முடிவு எடுக்குதோ அந்த தலைமைக்கு எழுத்த போல தான் நீங்க நடந்தே ஆகணும் அப்படிங்கிற நிலைமை வந்துடும். ஆனால் நாம் தமிழ் கட்சியாக வளர்ந்த அந்த அதிகாரத்தை பெறும்போது ஒத்தை பெருக்க சோறா இருந்தால் நான் சம்பாரிச்ச சோறு அப்படிங்கும்போது அதை நான் வந்துட்டு சுதந்திரமா திங்க முடியும். அவ்வளவுதான் எங்களுக்கு தேவையானது.
ம்.
நாங்கள் இங்கே வெற்றி பெற்று இங்கே வரும்போது எங்களுடைய அதிகாரம் என்பது மக்கள் அதிகாரமாக இருக்கும். இது போன்ற ஊழல்வாதிகள், இது போன்ற பெருச்சாலிகளுக்கு உண்டான அதிகாரமாக அது ஒருபோதும் மாறாது. நாம் தமிழர் கட்சி அதை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம், செஞ்சு காட்டுவோம்.
ம்.
நீங்க பாப்பீங்க.
ம். இல்ல இப்போ இப்போ நான் இப்போ ஒரு கூட்டணியில் இருக்கிறாங்க அப்படின்றதுக்காகவே அவங்களுடைய எல்லா கொள்கையும் ஏற்றுக்கொண்டாங்க அப்படின்னு பொருள் ஆயிடுமா?
நீங்க அண்ணன் thirumavalavan இப்ப கூட்டணியில இருக்கிறாரு. அவரோட கட்சி கொடியை ஏத்த விட முடியாத அளவுக்கு வந்துட்டு இங்க அரசு, யாருடைய அரசு? அவர் கூட்டணி அரசு நடந்து கொள்கிறது, காவல்துறை நடந்து கொள்கிறது. அந்த கட்சி கொடியை ஏத்த முடிஞ்சிருச்சு அவரால். நீங்க மக்கள் போராட்டத்தை எல்லாம் விடுங்க, மக்கள் போராட்டம் அதெல்லாம் அடுத்த விஷயம். அவரோட கட்சி கொடி ஏத்த முடிஞ்சிருச்சா?
ம்.
கூட்டணிக்கு வாக்கு கேட்கறாங்க. வாக்கு கேட்கும் போது போஸ்ட் அடிச்சு ஓட்டுறாங்க. போஸ்ட் அடிச்சு ஓட்டும் போது இவர் மூஞ்ச மட்டும் கிழிச்சிட்டு வாக்கு கேட்கறாங்க.
ம்.
எதிர்த்து கேள்வி கேட்க முடிஞ்சா?
ம்.
பொது தொகுதியில் ஆதி தமிழரை இது வரைக்கும் ஒரு தொகுதியில திமுக நிறுத்தியிருக்கா? அல்லது விசிகாவுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதிகள்ல ஆதி தமிழரை வந்துட்டு பொது தொகுதியில நிற்க நிக்க விட்டுருக்கா?
ம்.
இந்த கேள்வி எல்லாம் இருக்குல்ல. அப்ப நீங்க இது எதையுமே செய்ய முடியாதுன்னாக்கா என்னதான் செய்வீங்க நீங்க?
கடந்த காலத்துல நாங்களாம் பொது தொகுதியில நின்றுருக்கோம்னு விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் சொல்றாங்க தானே?
இப்ப தி திமுகவினுடைய தொகுதிகள்ல அவர் நின்றுருக்காரா? திமுக கொடுத்துருக்குதா உங்களுக்கு? இன்றைக்கு நிற்கக்கூடிய நீங்க இவ்வளவு தூரம் சமூக நீதி பேசுற திமுக தானே, திமுக அதை கொடுக்குதாங்கிற கேள்வி கேட்கும்.
ம்.
நீங்க அதை பேசி வாங்கி இருக்கணும்ல.
ஆளூர் ஷானவாசோ எஸ் எஸ் பாலாஜியோ விடுதலை சிறுத்தைகளுடைய பொது தொகுதியில் தான் நிக்கிறாங்க.
அவர் விடுதலை சிறுத்தைகளுடைய ஆளா இருக்காரு, ஆதி தமிழரா? அதான் கேள்வி. ஆதி தமிழரை பொது தொகுதியில உங்களால் நிறுத்த முடிஞ்சுதாங்கிறத நாங்க கேள்வி கேட்கிறோம். நீங்க என்ன சொல்றீங்க? நாங்கள் எல்லா இது சாதிய ரீதியாக யாரெல்லாம் ஒடுக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கிறது தானே இடஒதுக்கீடு. அப்ப அதை கொண்டு வருவது தானே தேவை. அப்ப அந்த சாதி எதை கொண்டு நீங்க உங்களை ஒடுக்கினார்களோ அதையே ஆயுதமாக எடுத்து தானே மேல வரணும், இதுதானே சொல்றோம். அப்படி இருக்கும்போது சாதிய ரீதியாக ஒடுக்கப்பட்ட ஒரு நபரை நாங்கள் பொது தொகுதியில் நிறுத்துறோங்கிறது என்ன மாதிரி அடையாளம் அப்படின்னா, இவரை சாதிய ரீதியாக அந்த மக்கள் பார்க்க மாட்டார்கள் அப்படிங்கிறதை வந்துட்டு உணர்த்துறது தான் அது தேவை.
ம்.
இவர் வந்துட்டு ஒரு தமிழர், தமிழரை தமிழராக பாருங்கள், ஒரு மனிதரை மனிதராக பாருங்கள் அப்படிங்கிறது தானே நமக்கு தேவையானது. நீங்களே ஒரு சாதிய ரீதியாக பார்த்து கொண்டுதான் இருப்பீங்கன்னா, அண்ணன் வன்னியரசு சொன்னது போல நீங்கெல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமான்னு கேட்ட திமுக தானே அது.
ம்.
அப்ப அந்த திமுகவில் இருந்து கொண்டு உங்களால என்ன செஞ்சு முடிஞ்சுன்னு கேட்கிறோம்.
இல்ல, சமூகத்தில் இருக்கக்கூடிய சாதிய சாதியை வந்து ஒரு கட்சியோட ஒரு தேர்தல் கட்சியோடைய சுருக்கி பாத்திர முடியுமா?
சமூகத்துல அந்த சாதி இல்லைங்க, சமூகத்துல அந்த சாதி இல்லை. நான் உங்களுக்கு அடிச்சு சொல்றேன். இப்ப பெரம்பலூர் தொகுதியில அண்ணா ஆ ராசா ஜெயிக்கிறார், ஜெயிக்கிறாரா இல்லையா?
ம்.
அப்ப சமூகம் அதை ஏத்துக்கொண்டு தானே போட்டுச்சு. அவர் ஆ ராசா அவர்களை ஜெயிக்க வச்சது யாரு? அந்த சமூக மக்கள் தானே. பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்துல அவர் ஜெயிச்சார்ல. அடுத்தது அந்த பெரம்பலூர் தொகுதி பொது தொகுதியா மாறுது. மாறும்போது அவரை தூக்கி நீலகிரிக்கு ஏன் அடிக்கிறீங்க நீங்க?
பொது தொகுதி அவர் வென்ற தொகுதி தானே, அதே மக்கள் தானே ஓட்டு போட்டாங்க. ஆராசா யாருன்னு தெரிஞ்சுதானே ஓட்டு போட்டாங்க. அவருடைய மேதமை தன்மைக்கும் அவருடைய படிப்பறிவுக்கும் அவருடைய வாத திறமைக்கும் தெரிஞ்சுதானே மக்கள் வாக்கு செலுத்தினாங்க.
இல்ல இல்ல தனித்தொகுதிங்கிறது ஒரு உரிமை தானே, அதை நம்ம தகுதி குறைவா பார்க்கணுமா?
தகுதி குறைவு இல்லைங்க, அதை தாண்டி பொது தொகுதியில நிறுத்துறதுக்கு உங்களை எது தடுக்குதுன்னு கேட்கிறோம். பொது தொகுதியில ஒரு ஆதித்தமிழர் நிறுத்துவதை தகுதி குறைவா நீங்க ஏன் நினைக்கிறீங்கன்னு கேட்கிறோம். இப்ப அந்த தனி தொகுதி ஒண்ணு இருக்கு, அதுல ஒரு ஆதித்தமிழர் தனியா நிக்க போறாரு, யாரும் அதை வந்துட்டு தடுக்க முடியாது. இந்த பொது தொகுதியில் நின்று இருந்தால் இன்னொரு சீட்டு அவங்களுக்கு அதிகமா தானே கிடைச்சிருக்கும், அந்த உரிமை அதிகமா தானே கிடைச்சிருக்கும். அவர் நின்று வென்றவர் தானே, அப்ப சமூகம் சரியா தானே இருக்கு. இதை சரியாக கொண்டு போய் சேர்க்க வேண்டியது யாருனாக்கா கட்சி தலைமைகள் தானே. அந்த கட்சி தலைமைகள் தூக்கி அடிக்கிறது மூலமா நீங்க என்னவா சொல்ல வர்றீங்க?
ம்.
நீ எல்லாம் பொது தொகுதிக்கு ஏன்டா ஆசைப்படுறங்கிறது தான் திரும்பவும் அதே கேள்விதான் காதுக்குள்ள ரீங்காரமிட்டு கொண்டே இருக்கிறது இல்ல.
ம்.
அப்ப நீங்க மீண்டும் மீண்டும் இது செய்து கொண்டே இருப்பீங்கன்னாக்க உங்கள் கூட்டணிக்குள் வந்து கரைந்து போவதை விட நாங்கள் தனியாக நின்று இதையெல்லாம் வென்று காட்டுறோம்னு சொல்றோம்.
இல்ல, தனிச்சு நிக்கிறது மூலயமா இப்போ திமுக அதிமுக மாற்று இல்லை அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இப்ப இப்போ நீங்க தனித்து நிக்கிறது மூலியமா இந்த ஆட்சி மேல இவ்வளவு விமர்சனங்கள் நீங்க நிக்க வைக்கிறீங்க, காட்டமா வைக்கிறீங்க, இவ்வளவு மக்கள் பிரச்சனைகள் இருக்கு, தமிழர்களுக்கு விரோதமா இவ்வளவு விஷயங்கள் இருக்கு, தமிழர் அல்லாதவருடைய ஆதிக்கம் இருக்கு, இவ்வளவு விமர்சனங்கள் நீங்க வைக்கிறீங்க. ஆனா இப்போ நீங்க தனித்து நிக்கிறது மூலியமா எதிர்கட்சியுடைய ஓட்டுகள் சிதறுவது மூலியமா அது ஏற்கனவே ஆளுகிற அந்த அந்த ஆட்சிக்கு தானே சாதகமாக அமையும்.
அப்படியெல்லாம் ஒண்ணு கிடையவே கிடையாதுங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒரே ஒரு விதமான ஒரு அரசியலை முன் வைப்பாங்க. பாஜக என்ன மாதிரி அரசியலை முன்வைக்கும் அப்படின்னாக்க, அங்கேருந்து வந்துட்டு பாகிஸ்தான்காரன் உள்ள வந்துட்டான், தீவிரவாதி உள்ள வந்துட்டான், எங்களுக்கு மட்டும் ஓட்டு போட்டுருங்க, இல்லைன்னா இந்துக்கள்லாம் வந்துட்டு இங்கே அழிஞ்சு போயிருவீங்க, இந்துக்களுக்கு பாதுகாவலர்கள் நாங்க தான் அப்படிம்பாங்க. இவங்க இங்கேருந்து ஒரு அரசியலை வைப்பாங்க திமுக, நீங்க எங்களுக்கு ஓட்டு போடலைன்னா பாஜக உள்ள வந்துடும், பாஜக உள்ள வந்துருச்சுனாக்க இங்க வந்துட்டு இந்துக்களுக்கே அது எதிராகும், தொண்ணூறு சதவீத இந்துக்களுக்கு நாங்க தான் பாதுகாப்பு அப்படிங்கும், இஸ்லாமியர்களுக்கு நாங்க தான் பாதுகாப்பு அப்படிங்கும். ஆனா உண்மையில் என்ன நடக்கிறதுங்கிறத அரசியலை உற்று நோக்கினால் மட்டும்தான் உங்களுக்கு புரியும். அப்ப அரசியலை உற்று நோக்கும் போது மட்டும்தான் இவர்கள் வெறும் பிம்ப அரசியலை தான் கட்டி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் ஒருபொழுதும் இதற்கு எதிராக நேரடி நடவடிக்கைகளை எடுக்க மாட்டார்கள். இவர் ஒருபோதும் நேரடியாக அவர் வந்துட்டு எதிர்க்க மாட்டார்கள்ங்கிறது உங்களுக்கு தெரியும். பாஜக அங்க பாகிஸ்தானை நேரடியாக அது வந்துட்டு எதிர்க்காது, மறைமுகமா அது வந்துட்டு எதிர்ப்பது போல ஒரு பிம்பத்தை கட்டி கொண்டு மோடியினுடைய பிம்பத்தை கட்டி அமைக்கும். அதே போலதான் இங்க ஸ்டாலினும் நாங்கள் எதிர்ப்பது போல காட்டிக்கொண்டு பாஜக எதிர்ப்பது போல காட்டி ஒரு பிம்பத்தை மட்டும் கட்டி அமைப்பார்கள் தவிர ஒருபொழுதும் உண்மையாக செயல்பட மாட்டார்கள்.
இப்ப ஆளுநர் விஷயத்துல, இப்போ குடியரசுத் தலைவர் இந்த விஷயங்கள மிக உறுதியாக தான் திமுக ஏத்து நிக்கிறாங்க.
நாங்க திமுக நான் திரும்ப திரும்ப ஒவ்வொரு பேட்டியிலையும் கேட்டுக்கொண்டே இருக்கிறேங்க, பாஜக கொண்டு வந்த இந்த திட்டத்தை நாங்கள் எதிர்த்து தடுத்து நிறுத்தி விட்டோம் அப்படின்னு ஒரு திட்டத்தை சொல்லுங்க. நீட்டை உங்களால் எதிர்க்க முடியும், உங்களால் எதிர்க்க அதை நிறுத்தவே முடியாதுன்னு தெரியும், ஆனா போராடுவீங்க இல்லையா? ஆனா உங்களால் நிறுத்த முடிஞ்ச விஷயம் எதுன்னு பாத்தீங்கன்னா எட்டு வழிச்சாலையோ பரந்தூர் விமான நிலையமோ இல்லை இங்க இருக்கக்கூடிய அதானி துறைமுகமோ இது எல்லாத்தையும் உங்களால் நிறுத்த முடியும். ஆனா ஏன் அதுக்காக எதிராக போராடவே மாட்டீங்க?
ஏன்னா போராடினா அவன் கோச்சுப்பான். ஏன்னா உங்களால் நிறுத்த முடியும், உங்க அதிகாரத்துக்கு உட்பட்டதா இருக்கு. இப்போ ஒரு விஷயம் உங்க அதிகாரத்துக்கு உட்படாததா இருக்கு அப்படின்னா அதுக்கு போராடுவீங்க, டீலிமிட்டேஷன் எடுத்துக்கொண்டு போராடுவீங்க. பாருங்க நாங்க பாஜகவுக்கு எதிராக போராடுகிறோம் அப்படிம்பீங்க. ஏன்னா அது உங்க அதிகாரத்துல இல்ல. தோத்து போனா கூட நாங்க வந்துட்டு அதை வந்துட்டு ஜெயிக்கவே முடியல, எங்களால் அது வந்துட்டு தடுத்து நிறுத்தவே முடியல அப்படின்னா கூட என்ன சொல்லுங்க, எங்க கிட்ட நாற்பது பேர் தாங்க இருக்காங்க, மொத்தத்துல இருக்கும்போது நாங்க எப்படிங்க அதை வந்துட்டு தடுத்து நிறுத்த முடியும் அப்படிங்கிற பார்வையை நீங்க வந்துட்டு மக்கள் மத்தியில கொண்டு போயிருவீங்க. ஆனா உங்களால தடுத்து நிறுத்த முடிஞ்ச எட்டு வழிச்சாலையோ பரந்தூர் விமான நிலையத்தையோ இல்லை இங்க இருக்கக்கூடிய கனிம வள கொள்ளைங்களோ இதை எதையுமே நீங்க தடுக்க மாட்டீங்களா? ஏன்? இங்க கேரளாவில் இருக்கக்கூடிய போர்ட்டு அதுக்கு வந்துட்டு தமிழ்நாடு கன்னியாகுமரியில இருக்கக்கூடிய அத்தனை மலைகளையும் உடைச்சு எடுத்துட்டு போறாங்க. இதை நோக்கி ஐயா துரைமுருகன் அவர்கிட்ட கேள்வி கேட்டாக்க அவர் என்ன சொல்றாருனாக்க, அது மத்திய அரசாங்களோட இதுதாங்க, எங்களால தடுத்து நிறுத்தவே முடியாதுங்கிறீங்க. கேரளா அரசாங்கம் தடுத்து நிறுத்திருக்கு, எங்க மலைகளை உடைக்க முடியாது முடியாது அப்படின்னு சொல்லி கேரளா அரசாங்கம் தடுத்து நிறுத்திருக்கு, உங்களால எப்படி தடுத்து நிறுத்த முடியல? அதை நோக்கிய போராட்டங்கள் இவர்கள் எடுக்கவே மாட்டார்கள்.
ம்.
காரணம் என்னன்னா பாஜக கோச்சுக்கும். அப்ப பாஜக கோச்சுக்கொள்ள கூடாத அளவுக்கு விஷயங்கள் எல்லாத்தையும் விட்டுருவாங்க.
ம்.
இதுக்கு நேர் எதிராக அங்க பாஜக என்ன செய்யும்னாக்க, பேனா சிலை வைக்கணுமா, இந்தாங்க உங்களுக்கு அனுமதி கொடுக்குறோம், நீங்க வந்துட்டு உங்களோட கருணாநிதி சிலையை திறக்கணுமா, வாங்க நாங்களே வந்து திறந்து வைக்கிறோம். எல்லாத்தையும் வந்துட்டு பாஜக வந்துட்டு திமுக ஆதரவா அவங்க செயல்படுத்திக் கொள்வார்கள். இது மறைமுகமாக ஒரு கூட்டணியை வச்சுக்கொண்டு இவங்க செயல்பட்டு கொண்டே இருப்பார்களே தவிர ஒருபொழுதும் நேரடியாக இவர்கள் எதிர்த்து செயல்பட மாட்டார்கள்.
ம். இல்ல, எதிர்த்து செயல்படலை அப்படின்னா இன்னைக்கு இடி ரைடுகள் நடக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே எதிர்கட்சியா இங்க இருக்கக்கூடிய அதி திமுகவை நோக்கி தானே இந்த ரைடுகள் இதெல்லாம் நடக்கிறதா இருக்குது.
நடக்கும், நிச்சயமாக நடக்கும். தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் அதிகமாகும். அது எதுக்கு அப்படிங்கிறத நீங்க பின்னோக்கி பாத்தீங்கன்னா தான் தெரியும். அதிமுகவை நோக்கி திமுக ரைடு விடும், நீங்க அதிமுக நபர்களை நோக்கி திமுக ரைடு விடும், திமுகவை நோக்கி பாஜக ரைடு விடும்.
ம்.
இது மாத்தி மாத்தி இவங்க ரைடு விடுறதுனுடைய பின்னணி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ரைடு விட்டாங்கல்ல, இவ்வளவு கோடி ரூபா பிடிச்சாங்க, இவ்வளவு தூரம் வந்துடுச்சு அப்படிங்கறதெல்லாம் சொல்றாங்க. ஒரே ஒரு வெள்ளை அறிக்கை, இதன் இதுதாங்க நடந்திருக்கு, இவ்வளவு ரூபாய் கொள்ளை அடிச்சிருக்காங்க, இவரை வந்துட்டு நாங்க கைது செய்யறோம், இது நடக்கிறோம் அப்படிங்கறத வந்துட்டு கொண்டு போக முடியுதா?
ம்.
ஏன் கொண்டு போக முடியல?
ம்.
அதிமுகவில் நடந்த ஒரு கொள்ளைக்கு வந்துட்டு நீங்க பாலாஜி அவர்களை, அமைச்சர் பாலாஜியை நீங்க கைது பண்றீங்க. ஆனா இப்ப திமுக நடக்கக்கூடிய இவ்வளவு ஊழல்கள், இவ்வளவு கொள்ளைகள், இவ்வளவு தூரம் அடிச்சுட்டு போறாங்க, எதையுமே நீங்க வந்துட்டு கேள்வி கேட்கறதே இல்லையே. ரைடு விடுறோங்கிறீங்க, ரைட்டு, அதை நோக்கி இதை நாங்க பிடிச்சிருக்கிறோம், இவ்வளவு தூரம் நடந்திருக்கு ஊழல், ஒரு அறிக்கை. காரணம் என்னன்னா, இவர்கள் இதை நோக்கி பயமுறுத்துவார்கள். எனக்கு இந்த இடத்துல எல்லாம் நான் ஜெயிக்கணும், இந்த ஜெயிக்கிற இடத்துல எல்லாம் என்னை நீ விட்டு கொடுக்கணும், விட்டு கொடுக்கலன்னா உனக்கு இது மேல நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு ஒரு ரைடு விடுவாங்க.
ம்.
திமுக நான் விட்டு கொடுக்குறாங்க, விட்டு கொடுத்தோன்னா பாஜக அந்த இடத்துல நின்று கொண்டு நாங்க இந்த ரைடை வாபஸ் வாங்கிறோம். இவ்வளவுதான் நடக்கிறது.
ம். ம்.
திமுக அதை தான் பண்ணும். அதிமுகவை நோக்கி ரைடை விட்டுட்டு நீ இதையெல்லாம் நீ வந்துட்டு செய்யணும், செய்யலைனாக்கா நான் வந்துட்டு உனக்கு வந்துட்டு இந்த இந்த இடங்களை எல்லாம் எனக்கு வந்துட்டு விட்டு கொடுக்கணும் அப்படிங்கும்.
இல்ல, அப்படிலாம் கூட நடக்கும்.
ஒரு நடக்குது.
ஏன்னா இது இது சாதாரணமா நம்ம டீ கடைகள்ல இருந்து இந்த மாதிரி பேசுவாங்க, அந்த மாதிரி பேசுற மாதிரி நம்ம ரொம்ப எக்ஸாஜரேஷனா பேசுறோமா?
டீ கடையில நின்று பேசுறது இல்லைங்க. இல்ல இல்ல டீ கடையில நின்று பேசுறதெல்லாம் இல்ல. டீ கடையில நிக்கிறவர்களுக்கு இது தெரியணுங்கிறதுக்காக பேசுறேன். ஏன்னா இது பொதுமக்கள் பார்வைக்கு இந்த பின்னாடி திரைக்கு பின்னாடி என்ன பேரங்கள் நடக்குதுங்கிறது தெரியறதே இல்லை. அதை நோக்கி நம்ம வந்துட்டு பார்வையை விரிவுபடுத்த வேண்டியது இருக்கு. பொதுமக்களுக்கு இது கொண்டு போய் சேர்க்க வேண்டியது இருக்கு. டீ கடைகள் தோறும் இது பேசப்பட வேண்டுங்கிறதுக்காக நான் அதை பேசுறேன்.
ம்.
நீங்க ஒரு அரசியல் கட்சிக்குள்ள இருந்து ஒரு ஓரளவுக்கு நீங்க வந்துட்டு நெருக்க பழகும் போது தான் உங்களுக்கு தெரியும் திரைமறைவுல என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறதெல்லாம். அப்ப அண்ணன் தான் வந்துட்டு இதெல்லாம் முதல் முறையாக ஒவ்வொரு ஒரு அரசியல் தலைவராக இருந்து கட்சிக்கு பின்னாடி கூட்டணிக்கு எவ்வளவு பேரம் பேசப்படுதுங்கிறத உடைச்சு பேசுறத அண்ணன் தான் பேசிக் கொண்டிருக்கிறார்.
ம்.
ஒவ்வொரு ஒரு கட்சியை நீங்க வந்துட்டு ஒரு ஓரளவுக்கு அஞ்சு சதவீதம் நாலு சதவீதம் வச்சிருக்கிற கட்சிக்கெல்லாம் எவ்வளவு கோடிகள் வந்துட்டு பேரம் பேசப்படுது அப்படிங்கறத அண்ணன் தான் உடைச்சு பேசுறாரு. அதை நோக்கிய பார்வையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னாக்க இந்த திரைமறைவில் நடக்கக்கூடிய பேரங்கள் தான் அரசியல்ங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும். தலைவர்களாக இருந்து கொண்டவர்கள் பேசுறவர்கள் நீங்க எனக்கு இந்த இடத்த விட்டு கொடு அந்த இடத்த விட்டு கொடுங்கிறதெல்லாம் பேச்சுவார்த்தை நடைபெறுதுங்கிறது உங்களுக்கு புரியும். அப்பதான் நாம் தமிழர் கட்சி ஏன் மற்ற கட்சிகள் யாரும் வேட்பாளர் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வேட்பாளர் அறிவிச்சுட்டு போறோங்கிறது உங்களுக்கு புரியும்.
ம்.
எங்களிடம் யாரும் வந்து பேரம் பேசக்கூடாது, யாரும் வந்து கூட்டணி பேரம் பேசக்கூடாதுங்கிறது எவ்வளவு உறுதியா இருந்தாக்க நாம் தமிழர் கட்சி ஓராண்டுக்கு முன்னாடி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நாங்க போட்டியிடுறோங்கிறது சொல்லுது.
ம்.
நூறு நூறு நூத்தி ஐம்பது தொகுதிக்கு மேல் இப்ப வேட்பாளர் அறிவிச்சிருச்சு. நீங்க வேற யாரையும் வந்துட்டு எனக்கு இங்க விட்டு கொடுங்கன்னு கேட்கவே முடியாது. ஏன்னா அறிவிச்சு நாங்க வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டோம். போஸ்ட் ஒட்டியாச்சு, சொல்லியாச்சு, யார் வேட்பாளருங்கிறது சொல்லியாச்சு.
ம். ம்.
அப்படி இருக்கும்பொழுது இந்த பேரங்களுக்கு படியாமல் நாம் தமிழர் கட்சி எப்படி இருக்குதுங்கிறது உங்களுக்கு தெரியணும்னா திரைமறைவுல என்ன பேரங்கள் நடக்குதுங்கிறது உங்களுக்கு புரியணும்.
இப்போ இன்னொன்று இன்னொரு விமர்சனம் நாம் தமிழர் நோக்கி வைக்கிறது என்னன்னா, இந்த மாநாடு குறித்து சீமான் அவர்கள் வழக்கமாக பேசும்போது கடந்த முறைகள்லாம் அவர் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி கேண்டிடேட் போடுவார், இருபத்தி ஒண்ணுல நாம் தமிழர் ஆட்சி, நமது நமது அரசுக்கான புரட்சி, அரசியல் புரட்சி அப்படிலாம் சொல்லுவாரு. இருபத்தி ஆறுல நாம் தமிழர் ஆட்சி அப்படிங்கிற ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு சொல்லு கூட இல்லையே அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கப்படுது.
ஏன் இல்லை நீங்க பார்க்கலன்னு நினைக்கிறேன். இருபத்தி ஆறு படைப்போம் புதிய வரலாறு, நாம் தான் ஆட்சி அமைக்கிறோம்னு அண்ணன் வந்துட்டு தெளிவா சொல்றாரு. எங்கள் தலைமையில் தான் இங்க வந்துட்டு கூட்டணின்னு ஒன்று அமைஞ்சு வருதுன்னா அது எங்கள் தலைமையில தான் இருக்கணுமே தவிர நாங்கள் தனித்து இயங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தியாக இருப்போங்கிறத சொல்றாரு. நாங்கள் தனித்து என்பதை வந்துட்டு விட்டுட்டு எட்டு கோடி மக்களோடு கூட்டணிங்கிறத சொல்லியிருக்கிறார்.
இருபத்தி ஆறுல என்னை தவிர்க்க முடியாதது அப்படின்றத சொல்றாங்க. அப்போ நாம் தமிழர் தலைமையில் ஒரு அணிகளுக்கான ஒரு அழைப்பாவது விட்டுருக்கலாமே.
ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்ன இருக்குன்னாக்க, எது நம்மை தலைமையேற்று வர வைக்கும், மற்றவர்களை தலைமையேற்று வர வைக்கும் அப்படின்னாக்க வெற்றி தான்.
ம்.
நீங்க ஐயா விஜய் அவர்கள் வந்துட்டு இப்ப கூட்டணிக்கு என்னை நோக்கி வாருங்கள், யார் வந்தாலும் கூட்டணியில் சேர்த்துக் கொள்கிறேன், யார் வந்தாலும் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னார். இதுவரை கூட்டணிக்கு யார் போயிருக்கா? ஒரு கட்சி, ஒரு வென்ற கட்சி, இது வரைக்கும் வந்துட்டு ஒரு ஒரு பலமுள்ள கட்சி யாராவது ஒருத்தங்க போயிருக்காங்களா?
ஏன் போகல அப்படின்னாக்க, நீங்கள் வெற்றி பெற்று உங்களுடைய வாக்கு சதவீதம் என்னங்கிறது நிரூபிக்காத வரை யாரும் உங்களை நோக்கி போக மாட்டார்கள்.
ம்.
நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய வெற்றியை நாங்கள் பதிவு செய்துவிட்டு நாங்கள் கூட்டணி அமைப்போம். நீங்க அதன் பிறகு பார்ப்பீங்க எங்களுடைய பலம் என்னவாக இருக்குதுங்கிறது. இதை நோக்கி வந்தால், நாம் தமிழர் கட்சியை நோக்கி வந்தால் இது ஆட்சியை அமைக்கும், இந்த கப்பல் கரை சேரும் அப்படிங்கிறத நீங்க எப்ப உறுதிப்படுத்துறீங்களோ அப்ப அந்த கப்பல்ல எல்லாரும் ஏறிப்பாங்க. நீங்க அதை உறுதிப்படுத்த வேண்டிய தேவை யாருக்கு இருக்குன்னா நாம் தமிழர் கட்சி இருக்கு.
ம்.
அதை புரிந்துதான் நாங்க பயணிக்கிறோம். இப்ப இந்த பயணம் நெடுதூரங்கிறது எங்களுக்கு தெரியும், அதை தெரிஞ்சுதான் நாங்க பயணிக்கிறோம்.
ம்.
அப்போ இந்த கப்பல் கரை சேரும் என்பதை உறுதியாக மற்றவர்களுக்கு புரியும்படியாக நிரூபிக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குது. அதை நிரூபிச்சுட்டு நாங்க கூப்பிடுவோம். அப்ப நீங்க பாத்தீங்கன்னா மொத்த கூட்டணி எங்கள் கையில தான் இருக்கும், நீங்க பாப்பீங்க.
ம். இப்போ நாம் தமிழருடைய அந்த அறிவிப்பிலே ஒன்று என்னன்னா, நூத்தி பதினேழு ஆண்கள், நூத்தி பதினேழு பெண்கள், நூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்ல இளைஞர்களுக்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதோடைய அரசியல் கணக்கு என்ன? இது என்ன வியூகம்?
கணக்குங்கிறதெல்லாம் இல்லைங்க. எங்களுக்கு வந்துட்டு ஆணுக்கு பெண் நிகர் அப்படிங்கிறதுல வந்துட்டு நாங்க வந்துட்டு உறுதியா இருக்கோம். இன்னும் சொல்ல போனா அதை ஒருபடி மெருகேற்றி ஆணுக்கு பெண் நிகர்னு கூட சொல்லக்கூடாதுங்க, ஆணும் பெண்ணும் நிகர் அப்படிங்கறது சொல்லணுங்கிறத அண்ணன் வந்துட்டு மேடைகள் தோறும் முழங்கி கொண்டிருக்கிறார்.
ம்.
அப்படி இருக்கும்பொழுது ஐம்பது சதவீத இடஒதுக்கீட்டை ஒரு கட்சி இந்திய அளவில் முதல் முறையாக கொடுத்திருக்குதுன்னா நாம் தமிழர் கட்சி தான். அது வந்துட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே கொடுத்தது.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலையும் கொடுத்துச்சு, இருபத்தி ஒண்ணு தேர்தலையும் கொடுத்துச்சு, இப்ப இருபத்தி ஆறு இருபத்தி நாலு தேர்தலையும் கொடுத்துருக்கு, இருபத்தி ஆறுலையும் கொடுப்போம். அது வந்துட்டு ஆணுக்கு பெண் நிகருங்கிறத எங்களுடைய பிறவி கடனாக கொடுக்குறோம்.
ம்.
அதுல வந்துட்டு ஸ்ட்ராட்டஜி அப்படிலாம் கிடையாது. பெண்களை அரசியல் மயப்படுத்த வேண்டியது ஒரு தலைவனுடைய மிகப்பெரிய பொறுப்பு. அது எங்கள் தலைவர்கிட்ட இருந்து நாங்க கற்றுக்கொண்டது.
ம். ம்.
அவர் வந்துட்டு எப்படி வந்துட்டு பெண்களுக்கு எல்லா உரிமைகளையும் கொடுத்து பெண்களை படை தளபதிகளாக நியமிச்சு அந்த பெண்களுடைய படை தளபதி எவ்வளவு தூரம் வீரியமாக செயல்படுங்கிறத எங்களுக்கு கண்ணுக்கு எதிர்க்க வந்துட்டு காமிச்சிட்டு போயிருக்காரு. அப்படி இருக்கும்போது அதை நேரடியாக உதாரணமாக நாங்கள் எடுத்துக்கொண்டு ஐம்பது சதவீதம் பெண்களுக்கு இடஒதுக்கீடுங்கிறத கொண்டு வரோம்.
ம். ம்.
இதை கட்சிக்குள்ளேயும் கொண்டு போறோம். மற்றவங்க வந்துட்டு வேட்பாளர்களாக நிற்கிறாங்க, முப்பத்தி மூணு சதவீதங்கிறத கூட இப்பதான் வந்துட்டு இந்திய அளவில் கொண்டு வர போறோம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நாங்க ஐம்பது சதவீதத்தை கொண்டு போறோம். அதில் எங்கன்னு பாத்தீங்கன்னா கட்சி பொறுப்பாளர்கள் முத கொண்டு அதை செஞ்சிருக்கிறோம்.
ம்.
எங்கன்னா ஒவ்வொரு தொகுதிக்கும் மண்டல செயலாளர்கள் ரெண்டு பேர் போடுறாங்க. அதில் ஒரு ஆண் ஒரு பெண். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் மண்டல செயலாளராக பெண்களை நியமிச்சு விட்டோம். நாம் தமிழர் கட்சி செய்திருக்கக்கூடிய ஒரு சைலண்டான ஒரு மிகப்பெரிய சாதனை எதுன்னு பாத்தீங்கன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் மண்டல செயலாளர்கள் பெண்களாக நியமிக்கப்பட்டு விட்டார்கள் இப்பொழுது.
ம். ம்.
அப்படியாக கட்சி பொறுப்புகள்லையும் பெண்கள் வந்துட்டு கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம். இது வந்துட்டு எங்களுடைய பிறவி கடனாக செய்யும்.
ம்.
இளைஞர்களுக்கு ஏன் வாய்ப்பு அப்படின்னாக்க புதிய ரத்தம் தான் இங்க தேவைப்படுகிறது. ஒரு இதுவரை நான் பரம்பரையா திமுக ஓட்டு போட்டேன், பரம்பரையா அதிமுக ஓட்டு போட்டேங்கிறவங்களை நம்பி நாங்கள் கட்சி நடத்தவில்லை. புதிய ரத்தங்கள் இங்கே புரட்சியை கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள், இவர்கள் செய்யக்கூடிய ஊழல் எனக்கு வலிக்குதுன்னு செய்யக்கூடியவர்கள், இவர்கள் செய்யக்கூடிய குற்றங்கள், இவர்கள் செய்யக்கூடிய அதிகார துஷ்பிரயோகங்கள் எனக்கு கோபத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்லக்கூடிய ரத்தங்கள் தான் எங்களுக்கு தேவை. அவர்கள் தான் இங்க புரட்சியை உருவாக்க முடியும்.
ம்.
நான் ஓட்டுக்கு காசு வாங்கி கொண்டு ஓட்ட போடுவேன், நான் திரும்ப திரும்ப திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் அதே ரெட்டலைக்கும் சூரியனுக்கும் போட்டு எனக்கு பழகி போச்சு, அதனால ஓட்டு போடுறேங்கிற மக்களால் புரட்சியை கொண்டு வர முடியாது. அப்ப இளைய ரத்தத்தை பாய்ச்ச வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால இளைஞர்களுக்கு நிறுத்துறோம்.
ம். இப்போ இன்னொன்று, இந்த மாநாட்டிலேயே வந்து சில பதாகைகள்லாம் இருந்துச்சு. முத்துராமலிங்க தேவரையும் இமானுவேல் சேகரன் அவர்களுக்கும் சாதிக்கு அப்பாற்பட்ட தலைவர்கள்னு போடுறாங்க. முத்துராமலிங்க தேவருக்கும் இமானுவேல் சேகரன் அவர்கள் படுகொலையில முத்துராமலிங்க தேவர் தான் காரணம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இரண்டு பேரையும் ஒரே பதாகையில வைக்கிறாங்க.
நீங்கள்
இதுதான் வந்து இது இது இதை நோக்கிலாம் உங்களுடைய விமர்சனங்கள் வரதா பார்க்க முடியுது.
திராவிடம் என்ன நினைக்கிது அப்படின்னா, முத்துராமலிங்க தேவரை ஒரு தேவர்களுக்கு குறியீடாகவும் இமானுவேல் சேகரனை வந்துட்டு நீங்க ஒரு சாதியினுடைய குறியீடாக வைத்துக்கொண்டு இவர்கள் இரண்டு பேரும் சாதியினராக அடித்து கொண்டு இருக்க வேண்டும், அவர்கள் சிந்தக்கூடிய ரத்தத்தில் நீங்கள் நக்கி பிழைக்கும் ஓநாய்களாக இருக்க வேண்டும்ங்கிறத நீங்க நினைக்கிறீங்க. இவர்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து விட்டால் திராவிடங்கிற கோட்பாடே இல்லாமல் போயிடும். அப்ப இவர்கள் சாதிய ரீதியாக எவ்வளவு தூரம் பிளந்துபட்டு கிடக்கிறார்களோ அப்போதுதான் மாற்று மொழியினர் இங்க வந்துட்டு ஆள முடியும். இல்லைன்னா தமிழராக ஒன்று சேர்ந்துட்டாக்க உங்களால ஆள முடியாது. இந்த காரணத்தினால் என்ன பண்ணுவாங்கன்னாக்க, பல்லருக்கும் பறையருக்கும் சண்டை, தேவருக்கும் தேவேந்தருக்கும் சண்டை, நாடாருக்கும் கோனாருக்கும் சண்டை, இது போல சண்டைகளை சாதிய முரண்களை மீண்டும் மீண்டும் உருவாக்கி கொண்டே இருக்கும் திராவிடம். அதை அதை உடைச்செறிஞ்சு இல்லை இவர்கள் எல்லோரும் தமிழர்கள், தமிழர்களுக்காக போராடியவர்கள் கொண்டு போய் சேர்க்கணும்னாக்க சில கசப்பான சம்பவங்களை நாம் வந்துட்டு மறக்க வேண்டிய தேவை இருக்கிறது.
ம்.
அதில் ஐயா முத்துராமலிங்க தேவருக்கும் இமானுவேல் சேகருக்கும் இருந்த பிரச்சனைகள்லயே பல குழப்படிகள் இருக்குதுங்க. இவர் தான் செஞ்சாருங்கிறதுக்கு உண்டான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. ஆனா இது அது குற்றச்சாட்டாக கொண்டு போய் மீண்டும் மீண்டும் வைக்கிறது மூலமாக என்ன பண்றீங்கன்னாக்க, அவர் செய்த அத்தனை நன்மைகளையும், அவர் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக செய்த அத்தனை நன்மைகளையும் மீண்டும் மீண்டும் தூக்கி குப்பையில் போடும் விதமாக நீங்கள் பேசிக்கொண்டே இருப்பீர்கள். இதையெல்லாம் நாங்க வந்துட்டு பொறுத்து கொண்டு நாங்களும் ஒரு திராவிட கட்சி போல நடந்து கொள்ளணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதற்கு இல்லை, நாங்கள் மாற்று கட்சி.
சரி, இப்போ அதே போல இப்போ அன்னைக்கு முள்ளிவாய்க்கால் நிகழ்வு, இப்போ அந்த இடத்துல வந்து காளிமுத்து அவர்களுடைய புகைப்படங்கள் இருந்ததா பார்க்க முடிஞ்சுச்சு. பிரபாகரன் அவர்களை தூக்கிலிடணும்னு சொன்னவர் அவங்க. இப்போ தமிழ் போ தமிழ் போராளிகள் அந்த பட்டியலில் வந்து சீமான் அவர்களை மாமனார் அப்படிங்கிறதுனாலே அந்த பட்டியலில் வைக்கப்பட்டிருக்குதா?
இல்ல, அப்படி இல்லை. அவர் தமிழ் தேசியத்துக்கான சிந்தனை உடையவருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். நீங்க அவருடைய பேச்சுக்களை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் அதிமுக என்ற ஒரு கட்சிக்குள் இருந்திருந்தாலும் கூட அவர் வந்துட்டு எவ்வளவு தூரம் தமிழ் தேசியத்தை நோக்கி பேசியிருக்கிறார், தலைவர் பிரபாகரனை நோக்கி பேசியிருக்கிறாருங்கிறது எல்லாமே நீங்க அவருடைய பழைய பேச்சுக்களை எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அவர் ஒரு தமிழ் தேசிய சிந்தனையாளர். அவருடைய சொந்த சொத்தில் எவ்வளவு தூரம் வந்துட்டு ஆஹ் மற்றவர்களுக்கு செய்திருக்கிறார், ஈழத்தமிழர்களுக்கு செய்திருக்கிறாருங்கிறதும் நீங்க வந்துட்டு அவருடைய வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியாக தான் அவருடைய நினைவுங்கிறது போற்றப்பட்டிருக்கே தவிர மாமனாருங்கிற ஒரு காரணத்துக்காக இல்லை.
ம்.
ஆஹ் மற்ற அத்தனை பேரும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியத்துக்காக யாரெல்லாம் நின்றார்களோ எல்லாருடைய பேரும் வந்துட்டு பதாகைகள் இருக்கணும்னு மாநாட்டினுடைய திடல்களில் மொத்த பேரும் அத்தனை பேருடைய புகைப்படங்களும் இடம்பெற்றிருக்கிறது. போராளிகள் மாவீரர்களாக இறந்தவர்களுடைய அத்தனை பேருடைய புகைப்படங்களும் வந்துட்டு இடம்பெற்றிருக்கிறது. ஆனா ஒரு சில புகைப்படங்களை மட்டும் நீங்க எடுத்துக்கொண்டு வந்து அதை விமர்சனத்துக்கு உள்ளாக்குவீங்க அப்படின்னாக்க அவ்வளவு தூரம் உங்களை உற்று நோக்க வைத்திருக்கக்கூடிய ஒரு மாநாடாக இருக்குது அப்படிங்கிறதுல வெற்றிகரமாக தான் இது இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
சரி, இப்போ நிறைவா நான் கேட்க வருது, இப்போ வக்ஃபு சட்டம் குறித்து இப்போ அந்த விஷயங்கள் போயிட்டு ஏற்கனவே உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை போட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த நிலையில தொடர்ந்து இன்னைக்கு கேரளா அரசாங்கம் வந்து நேற்று அறிவிச்சிட்டாங்க, இது கேரளா அரசு சார்பாக இந்த வக்ஃபு சட்டத்துக்கு எதிராக வழக்கு போடுறதா. தமிழக தமிழ்நாட்டிலையும் சில கட்சிகள் அந்த வாய்ஸ் கிளப்புறாங்க, தமிழ்நாடு அரசு வந்து சி எதிர்ப்புல ஒரு உறுதியாக இல்லை, தமிழக அரசு சார்பாக ஏன் வழக்கு போடல, ஆர்எஸ்ஆங்கிற தனிநபரை வச்சு ஏன் போடுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இந்த விஷயங்கள் எப்படி பார்க்குறது?
இது மீண்டும் மீண்டும் அரசியலாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. நம்ம வந்துட்டு அதையும் பார்க்கிறோம். வகுப்பு சட்டத்தை நோக்கிய எதிர்ப்பை இங்க திமுக ஒருபோதும் அதிகமாக பதிவு செய்யவில்லை அப்படிங்கிறதையும் நம்ம சொல்றோம். வகுப்புவாரி சட்டம் வரும்போது அதற்குண்டான போராட்டங்களை இங்க திமுக வலுவாக எடுக்கல, அதை நோக்கிய சட்ட போராட்டங்களை வலுவாக எடுக்கல, நாடாளுமன்றத்துக்குள்ள வந்துட்டு அவர்கள் போய் அதை போராட்டகளமாக அதை மாற்றவில்லை. இது எல்லாமே தெரியுது. உங்கள் கூட்டணி கட்சிகள் இங்கு வாக்கு செலுத்தாமல் வந்திருக்கிறாங்க, இது எல்லாமே வந்துட்டு நமக்கு தெரியுது. அப்போ இங்கிருந்து நாற்பது பேர் உள்ள போறாங்கன்னா நாற்பது பேரும் ஓட்டு போடணும்ல. நீங்க நாற்பது பேரும் உங்கள் கூட்டணியில தானே தேர்ந்தெடுக்க போட்டிருக்காங்க. அப்ப நாற்பது பேர் இதுக்கு எதிராக போ வாக்கு செலுத்தணும்ல. அத்தனை பேர் வாக்கு செலுத்துனாங்களா அப்படின்னாக்க இல்ல, வாக்கு செலுத்தல.
வாக்கு செலுத்தலையா?
முப்பது முப்பத்தி மூணு பேர் தானே வாக்கு செலுத்திருக்காங்க. மத்தவங்க கேட்டா கூட்டணி கட்சி அப்படிங்கிறாங்க. இது வந்துட்டு நம்ம வந்துட்டு எந்த பார்வையில பார்க்க வேண்டியதுங்கிற கேள்வி இருக்குதுல்ல. இப்போ இது எல்லாத்தையும் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும். நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், இவங்க பாஜகவுக்கு எதிராக இருப்பது போல் நடிப்பார்களே தவிர ஒருபொழுதும் அவர்கள் வந்துட்டு எதிர்த்து செயல்பாட்டில் இறங்க மாட்டார்கள் அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு தெளிவா சொல்லிக்கிறோம். இதை மீண்டும் மீண்டும் திமுக நிரூபிச்சு கொண்டே இருக்குதுங்கிறது தான் இது.
இல்ல, அப்ப ஆர்எஸ் அவர்கள் தரப்புலேருந்து ஒரு வழக்கு போடப்பட்டது, அது திமுக போடப்பட்டதா புரிஞ்சுக்க கூடாது, அவர் துணை பொதுச் செயலாளர் தானே.
திமுக கூட போடக்கூடாதுங்க. திமுக போடுறதுங்கிறது வந்துட்டு ஒரு கட்சி போடக்கூடிய ஒரு விஷயம். நாங்க என்ன கேட்கிறோம், அரசு ஏன் போடல? தமிழ்நாடு அரசுங்கிறது என்ன? அது ஒரு நிறுவனம், அது திமுக கிடையாது, அது ஸ்டாலின் கிடையாது, அது ஆராசா கிடையாது, அது ஒரு நிறுவனம். அந்த அரசு ஏன் வழக்கு தொடுக்கவில்லைங்கிறது தான் கேள்வி. அரசு வழக்கு தொடுத்திருக்கணுமா இல்லையா? மக்களுடைய பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தொடுத்திருக்க வேண்டிய வழக்கு அது. அதை நீங்க ஏன் தொடுக்கலைங்கிறது தான் கேள்வி.
ம். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். Seven two double zero zero four zero six one nine.